சீராக்கின் ஞானாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். பாம்பை கண்டு ஓடுவது போல பாவத்தை விட்டு ஓடிவிடு. நீ பாவத்தின் அருகில் சென்றால் அது உன்னை கடிக்கும். அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள் போன்றவை. அவை மனிதரின் உயிரை போக்கிவிடும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தவக்காலத்திலே குறிப்பாக தூய ஆவியானவர் நம்முடைய ஆலயங்களிலே இன்றைக்கு பாவத்தை குறித்து மனிதன் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கின்றான் என்ற ஒரு நிலையிலே அநேக தியான பிரசங்கங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த பாவத்தை குறித்து இந்த நாட்களிலே நாம் சிறப்பாக தியானிக்கிறோம் என்றால், இந்த பாவமானது நம்மை மணி கடவுளோடு கூட இருக்கின்ற அந்த உறவிலிருந்து பிரித்து விடக்கூடியதாக இருக்கின்றது. எப்படி அது நம்மை பிரிக்கிறது, எப்படி நம்மை அது ஆளுகை செய்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் தியானித்து பார்ப்போம். அதாவது நம்முடைய வாழ்வு, நாம் பாவத்தை விட்டு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வதற்காகவே இந்த உலகத்திலே வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றோம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஆறாம் அதிகாரம் ஆறு ஆறு பன்னிரெண்டு பதினாறு பதினாறு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமையாயிராதபடிக்கு நம்முடைய பழைய இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பாவத்துக்கு உட்பட்டிருந்து நாம் இயல்பு அழிந்து போகும், இது நமக்கு தெரியும் என்று பவுல் கூறுகின்றார். அதாவது நாம் என்ன செய்து, நம்முடைய இயல்பு என்ன? எப்பொழுதும் பாவத்திற்கு அடிமையாக இருப்பதுதான் மனித இயல்பாக இருக்கிறது. ஆனால் இந்த பாவமானது இன்றைக்கு என்ன கலர் என்று சொல்லும் அளவுக்கு அதனுடைய நிறத்தையே அது மறந்துவிட்டு அலைகின்றது. அதாவது நமக்குள் நாம் செய்வது எல்லாம் சரி, நாம் செய்வது எதுவும் தவறு கிடையாது, நான் என்ன தவறு செய்து விட்டேன், நான் செய்தது தவறா என்று மனிதர்கள் இன்றைக்கு கேட்பதை பார்க்கின்றோம். ஆனால் எந்த அளவுக்கு நாம் பாவத்தை விட்டு நாம் விலகி செல்லுகின்றோமோ அந்த அளவுக்கு ஆண்டவரோடு கூட இருக்கின்ற அந்த உறவிலே, அவரோடு இணைந்து வாழ்கின்ற அந்த நிலையிலே நாம் அவரோடு கூட ஆஹ் வாழ்கிறவர்களாக இருப்போம். யாருக்கும் எதற்கும் நாம் அடிமை அல்ல. ஒன்று கொரிந்தியர் ஆறு பன்னிரெண்டுல சொல்றாரு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எல்லாம் நன்மை தரக்கூடியது அல்ல. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எதற்கும் நான் அடிமையாகி விட மாட்டேன் என்று அவர் கூறுகின்றார். நீங்கள் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டிருக்கின்றீர்கள், எனவே மனிதர்களுக்கு அடிமைகளாகாதீர்கள்.
எல்லாம் எனக்கு உரிமை இருக்கு, எல்லாம் எனக்கு சுதந்திரம் இருக்கு என்று சொல்லி நாம் எல்லாவற்றிலும் நாம் அஹ் நுழைந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை அநேக நேரங்களிலே கரைப்படுத்திக் கொள்கிறவர்களாக இருக்கின்றோம். பாருங்கள், ஆண்டவர் இந்த நாட்களிலே நம்மை எச்சரிக்கை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அஹ் திருத்தூதர் பணி பதினேழாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், அவர் ஒரு காலத்திலே நம்முடைய பாவங்களை, நம்முடைய குற்றங்களை, நம்முடைய அறியாமையிலே நாம் செய்த பாவங்களை எல்லாம் அவர் காணாதவர் போல இருந்தார். ஆனால் இந்த நாட்களிலே எங்கும் உள்ள எல்லா மக்களும் மனமாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இறைவனின் எச்சரிக்கை எப்படிப்பட்டது என்பதை எரேமியா ஆகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபதுல இருந்து முப்பத்தி ஒன்றை தயவு செய்து வாசித்து பாருங்கள். அதுல என்ன சொல்லியிருக்கிறார் ஆண்டவர், எப்படி நாம் மனம் மாறி ஆண்டவரோடு கூட ஒப்புரவாக வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவர் அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கின்றார், நம்மை கவனிக்கிறவராக இருக்கின்றார் என்பதை சற்று வாசித்து பாருங்கள். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, மதிக்கெட்ட இதயமற்ற மக்களே கேளுங்கள் என்று சொல்லுகின்றார். அது மதிக்கெட்டவர்கள். நாம் இந்த உலகத்திலே ஞானம் உள்ளவர்களாக, அறிவுள்ளவர்களாக, திறமை உள்ளவர்களாக, படித்தவர்களாக, மேதைகளாக இருக்கிறோம் என்றாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே அநேக நேரங்களிலே மந்த புத்தி உள்ளவர்களாக, மதிக்கெட்டவர்களாக தான் நாம் காணப்படுகின்றோம். காரணம், நமக்கு பிடித்ததை செய்கின்றோம். ஆண்டவருடைய எண்ணம் வேறு, நம்முடைய எண்ணம் வேறு, அவருடைய சிந்தை வேறு, நம்முடைய சிந்தை வேறு, நம்முடைய வழிகள் வேறு, அவருடைய வழிகள் வேறு. வானம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது, பூமி எவ்வளவு தாழ்ந்ததாக இருக்கிறது, அவ்வளவு தூரத்திற்கு நம்முடைய எண்ணங்கள் நினைவுகளை விட அவர் உயர்ந்தவராக, அவருடைய சிந்தையிலும் எண்ணங்களிலும் உயர்ந்தவராக இருக்கின்றார். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு என் மீது அச்சம் இல்லையா என்று அந்த எரேமியா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே கேட்கிறார். உங்களுக்கு என் மேல அச்சம் இல்லையா? நீங்கள் பொய் சொல்லும் பொழுது துணிந்து சொல்லுகின்றீர்கள். ஒரு சகோதரனை நீங்கள் குற்றம் சாட்டி பேசும் பொழுது நான் அதை கேட்க மாட்டேன் என்று ஆஹ் ஆண்டவர் என் அருகில் இல்லை என்று சொல்லி நீங்கள் துணியோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், பொய் சொல்லுகிறீர்கள், பிறரை குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு என் மீது அச்சம் இல்லையா என்று கேட்கிறார். மூன்றாவதாக அவர் பார்க்கும் பொழுது, இதோ என் மக்கள் கட்டுக்கடங்காத பிடிவாத குணத்தினர் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பாருங்கள், இந்த வசனங்களை கொஞ்சம் நாம் தியானித்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்ல நம்ம எங்க இருக்கிறோம்? ஆண்டவர் மேல நம்ம அச்ச அச்சத்தோடு நாம் இருக்கிறோமா? அல்லது மதிக்கெட்ட இருதயத்தோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது கட்டுக்கடங்காத ஒரு பிடிவாதம், நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் செய்வேன், ஆண்டவர் வந்து சொன்னா கூட நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிவாதம், அந்த பாவத்தின் மட்டில அவ்வளவு ஒரு வைராக்கியத்தோட கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், இம்மக்களோ கட்டுக்கடங்காதவர்களாக பிடிவாத குணத்தினராக இருக்கின்றார்கள் என்று. நான்காவது பாருங்கள், அவர் சொல்லுகிறார், உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மை வராமல் இருக்க செய்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார்.
உங்களுக்கு நன்மை வர நீங்கள் அநேக நேரங்களிலே பிரயாசப்படுகிறீர்கள். பாருங்கள், நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க காலையில இருந்து எழுந்தது முதல் மாலை இரவு வரையிலுமா நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு நன்மை இல்லை, வீட்டிலே சமாதானம் இல்லை, வீட்டில சந்தோஷம் இல்லை, வீட்டில பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், அஹ் வியாதிகள் என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்து திரிகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மையை வராமல் இருக்க செய்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் இந்த வசனங்களை கொஞ்சம் தியானித்து பார்ப்போம். இது ஆண்டவருடைய வசனம், இது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு ஏன் நன்மை வரவில்லை, நமக்கு ஏன் கதவுகள் அடைக்கப்படுகிறது, நமக்கு ஏன் எல்லா இடங்களிலும் சமாதானம் இல்லை, அமைதி இல்லை, எங்கு போனாலும் நமக்கு ஒரு விதமான விரக்தி நிலைகள். காரணம், நமக்கு நன்மை வராதபடிக்கு நம்முடைய பாவங்கள் தடையாக இருக்கின்றது. ஐந்தாவது பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் அவர் சொல்லுகிறார், என் மக்களிடையே தீயோர் காணப்படுகின்றனர். என் மக்கள், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், என்னால் பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள், இவர்களிடையே தீயவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அவர்களின் தீய செயல்களுக்கு கணக்கே இல்லை என்றார். அதாவது நம் நாம் தூய குலத்தாரா குலத்தோராக, ஆஹ் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, அவரால் ஆஹ் ராஜரீக அபிஷேகம் செய்யப்பட்டவர்களாக, அவரால் நாம் அழைக்கப்பட்டவர்களாக, நாம் அவருடைய புண்ணியங்களை அறிவிப்பதற்காக முத்திரை போடப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது நம்மை சுற்றிலுமாக அநேக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மக்கள் எப்படிப்பட்டவர்களோடு இருக்கிறார்கள், என் மக்களிடையே தீயோர் காணப்படுகின்றனர், அவர்களின் தீச்செயல்களுக்கு கணக்கில்லை என்று ஆண்டவர் கூறுகின்றார். அப்படிப்பட்ட தீச்செயல்கள் நிறைந்த மனிதர்களோடு கூட நாம் உறவு வைத்து கொண்டு இந்த உலகத்தோடு நாம் உறவு வைத்து உலகத்தோடு நாம் ஒத்து போவதுதான் நல்லது என்று சொல்லி ஆண்டவருக்கு ஆண்டவரை விட்டு நாம் அநேக நேரங்களிலே தூரமாக போய் கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் சிந்தித்து பார்ப்போம். ஐந்தாவதாக அவர் சொல்லுகிறார், என் மக்களிடையே சாரி அவர் சொல்லுகிறார், அனாதைகள் வளம் பெறும், அடுத்தது அந்த அனாதைகள் வளம் பெறும் வகையில் அவர்கள் வழக்கை அவர்கள் விசாரிப்பதில்லை என்று சொல்லுகிறார். இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டுல அவர் சொல்லுகிறார், அனாதைகள் வளம் பெறும் வகையில் அவர்கள் விசாரிக்கப்படுவதில்லை, ஏழைகளுக்கு அவர்களுடைய உரிமைகள் நிலைநாட்டுவதும் இல்லை. அதாவது நம்மிடத்திலே இருக்கிறவர்கள், நம்மிடத்திலே பணி செய்கிறவர்கள், அவர்களுக்கு நாம் என்ன செய்கின்றோம், அவர்களுடைய அவர்களுடைய பணியிலே அவர்களை நாம் அவர்களை விசாரிப்பதில்லை. சுயநலத்தோடு நாம் அவர்களிடத்திலே அதிகமான வேலைகளை வாங்கி அந்த ஏழைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்காமல் இருக்கின்றோமே. இதைதான் ஆண்டவர் சொல்லுகின்றார். இத்தகைய மக்களின் மக்களிடத்திலே நான் பழி வாங்காமல் இருப்பேனா? இத்தகைய மக்களை நான் பழி வாங்காமல் இருப்பேனா என்று ஆண்டவர் கூறுகிறார், கேட்கின்றார். இப்படிப்பட்ட மக்கள் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் தான். ஆனால் இவர்கள் ஏழைகள் மட்டிலே அவர்கள் கவனம் இல்லாதவர்களாக, அவர்களுக்குரிய கூலியை கொடுக்காதவர்களாக, அநேக நேரங்களிலே அநேக மணி நேரங்களிலே வேலை வாங்கிவிட்டு அவர்களுக்குரிய அந்த சம்பளம் கொடுக்காதபடிக்கு அவர்களை கண்ணீரோடு கூட அனுப்புகிறவர்களாக அவர்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் ஏழைகள் மட்டிலே, சிறுமைப்பட்டவர்கள் மட்டிலே அவர்களுக்கு நியாயம் விசாரிக்கிற ஆண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் அவர் சொல்லுகின்றார், நான் அவர்களுக்கு பழி வாங்காமல் விடுவேனா என்று ஆண்டவர் கூறுகின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது திகைப்பூட்டும் நிகழ்ச்சி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது என்று ஆண்டவர் கூறுகின்றார். திகைப்பூட்டும் நகை நிகழ்ச்சி, அதாவது இன்றைக்கு ஆண்டவருக்கே ஒரு திகைப்பூட்டும் நிகழ்ச்சி. நல்லவனை கெட்டவன் என்றும் கெட்டவனை நல்லவன் என்றும் பேசுகிற உலகம். கெட்டவன் எவ்வளவுதான் தீமைகளை செய்து கொண்டிருந்தாலும் அவனை போற்றி புகழ்கிற உலகம். நல்லவன் எவ்வளவுதான் நன்மைகள் செய்து கொண்டிருந்தாலும் அவனை தூஷித்து புறக்கணிக்கின்ற உலகம். இதுதான் ஒரு பெரிய ஆச்சரியமாக ஆண்டவர் பார்க்கின்றார். அடுத்ததாக எட்டாவதாக அவர் சொல்லுகிறார், இறைவாக்கினர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொய்யை பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முடிவிலே நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை திரித்து சொல்லுவது, மக்களுக்கு அவர்களுடைய அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு செய்திகளை கொடுத்து அவர்களை தட் மூ மூடி அந்த அந்த பாவத்தை மூடி பூசி மெழுகி அப்படியே அதை மறைத்து விட்டு மக்களை சிரிக்க வைத்தோ அல்லது அந்த வார்த்தை அவர்களுக்குரிய பாவங்களை உணர்த்தி அவர்களை வெளியே கொண்டு வருவது அவர்களுக்கு இல்லாதபடிக்கு பொய்யான ஒரு வார்த்தைகளை கொடுத்து, ஒரு கவர்ச்சியான வார்த்தைகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிற நிலைகள் இன்றைக்கு அநேகமாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் எந்த நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எப்படிப்பட்ட நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவரை விட்டு தூரமாயிருக்கின்றோம். இறைவனின் இந்த எச்சரிக்கை சத்தங்களுக்கு நாம் செவி கொடுத்து நாம் மனமாறுவோம். நன்றி. நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த மாலை வேளையிலுமா, இரவு வேளையிலுமாய், அதிகாலை வேளையிலுமாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஓடி வருகிற நேரங்களில் எல்லாம் ஆண்டவரே நீர் எங்களை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கின்றேன். இதோ இந்த நாளின் ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிற நேரங்களில் எல்லாம் எங்களுடைய உள்ளத்தை நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எப்படிப்பட்ட ஒரு மதிக்கேடோடு மதிக்கெட்ட ஒரு ம இருதயத்தோடு நாங்கள் நம்முடைய சமூகத்திலே வருகின்றோம் என்பதை நீர் பார்க்கின்றீர். உன் மீது சற்றும் அச்சமில்லாதபடிக்கு ஆண்டவரே அநேக நேரங்களிலே நாங்கள் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம் அப்பா. இது ஆண்டவரே அப்பா, அஹ் கட்டுக்கடங்காத பிடிவாதம் உள்ளவர்களாக உம்முடைய சமூகத்தை தேடி நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் பாவங்கள் எங்களை எங்களுக்கு நன்மைகளை வரவிடாது இருக்கிறது என்பதை உணர்ந்தோம் உணராமல் ஆண்டவரே அநேக நேரங்களிலே உம்முடைய சமூகத்தை தேடி வந்து நாங்கள் நன்மை செய்கிறவர்கள் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. இதோ இந்த நாளிலுமாய் எங்களை இன்னும் நாங்கள் ஆய்ந்து பார்த்து எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் முற்றிலுமாக விடுதலை அடைய எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.